80களில் ஒரு தலைராகம் படம் மூலம் அனைவருக்கும் தெரிந்தவர் நடிகர் மற்றும் இயக்குனர் டி. ராஜேந்தர் அவர்கள். இவர் இசையமைத்த ஒரு தலைராகம் அடுத்தடுத்து இயக்கிய படங்கள் எல்லாம் வித்தியாசமான ரகம். என் தங்கை கல்யாணி, உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, ஒரு வசந்த கீதம், பெற்றெடுத்த பிள்ளை, தங்கைக்கோர் கீதம் என பலவிதமான படங்கள் இவரின் பெயர் சொல்லும். 9 எழுத்தில் பெயர் வைப்பதுதான் இவரின் படங்களின் வெற்றிக்கு காரணம் என சென்டிமெண்டாக இவர் நினைத்து 9 எழுத்திலேயே பெயர் வைத்து படங்களை ஹிட் ஆக்கியுள்ளார். இவரை பற்றி சொன்னவுடன் அனைவரும் சொல்லும் வார்த்தை, இவர் பெண்களை தொட்டே நடிக்க மாட்டார், அவ்வளவு நாகரீகமான மனிதர் என சொல்லப்படுவதுண்டு. பெண்களை தொட்டு நடிக்க மாட்டாரே தவிர இவர் நடிக்கும் படங்களில் பெண்களை மிக கவர்ச்சியான பொருளாக காட்டியிருப்பதே உண்மை. சொல்லப்போனால் 80களில் வந்த படங்களில் இவரின் படங்களில்தான் கவர்ச்சி சற்று தூக்கலாக இருக்கும். மழைப்பாடல்கள் மிக கவர்ச்சியான பாடல்களை இயக்கி இவர் கலக்குவார். உதாரணமாக நளினி கங்கா நடிப்பில் உயிருள்ளவரை, உஷா படத்தில் மோகம் வந்து தாகம் வந்து என்னை அணைக்க பாடலில் எல்லாம் கதாநாயகியை கவர்ச்சி மழை பொழிய வைத்திருப்பார் டி.ஆர். இவர் பெண்களை தொடாமல் நாகரிகமாக நடித்தாலும் அதை ஈடு செய்வது போல தன் பட கதாநாயகனை பெண்களை தொட வைத்திருப்பார் என்பதே உண்மை.